ஹாய் நண்பர்களே, இங்கே பார்த்தீங்களா, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க வரோம்னா இந்த செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த செடியை பற்றி தெரியாதவங்க யாருமே எந்திருக்க மாட்டீங்க. எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்க வீட்டில், அதுக்கப்புறம் கடையில், முக்கியமாக வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல இந்த செடியை வைப்பாங்க. இது வந்து வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடியோட பேர் உங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த செடியில் என்ன ஒரு அதிசயம்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த செடி வந்து தம்பி வந்து வாங்கி கொடுத்தாப்படி அந்த செடி வந்து காஞ்சி போச்சு. காஞ்சி போய் கீழே விழுந்து அது வந்துட்டு அழுவி போச்சு அந்த செடி. அதுக்கப்புறம் வந்து நான் வேதனையாக இருக்கும்போது இன்னொரு செடி வாங்கிட்டு வந்து தம்பி கொடுத்தாப்படி அந்த செடியை வந்து இப்போ இது வச்சு ஒரு 2 மந்த் ஆயிடுச்சுங்க. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த செடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் வைக்கும்போது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இப்போ இந்த செடி வந்து வளர்ந்து பெருசாக இருக்குது. என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேஸுக்கு முன்னால் பார்த்து இந்த செடியை எடுத்துட்டு சரி வாட்டர்லாம் மாற்றலான்னும் போது இந்த செடி உள்ள ஒரு சின்னதாக ஒயிட் பூ இருந்துச்சுங்க. அந்த பூவை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இருந்து எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இதுக்கு மேலே வந்து நான் ஒரு சாமி போட்டோ வச்சிருக்கேன். அந்த சாமி போட்டோவுக்கு நான் பூ போடும்போது அந்த பூவுல இருந்து எதனா ஒரு பூ கீழே விழுந்து இதில் எதனா சொருவிக்கின்னு இருக்குமோ அப்படின்றதுக்காக டவுட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த பூவை வந்து நான் பிச்சு பார்த்தேன். பூ வரல. அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி உதறி பார்த்தேன், பூ கீழே கொட்டல. இந்த ஒரு பூ மட்டும் இருந்திருந்தா கூட எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மொட்டு கூட வந்திருக்குதுங்க. அந்த மொட்டு வந்து அழகாக அங்கே பார்த்தீங்களா தெரியுது பார்த்தீங்களா, அந்த மொட்டு வந்துட்டு அழகாக அதே மாதிரி ஒயிட் கலர் பூவாக வருதுங்க. இது ரொம்ப அதிசயமாக நடந்திருக்குதுங்க. இது வந்து நான் நிறைய பேத்துக்கு சொன்னேன் நான், ஆனால் யாருமே நம்பல. ஆனால் வந்துட்டு என் கடை பக்கத்தில் இருக்கிற எல்லா கடைக்காரங்களும் வந்து இதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துட்டு போனாங்க. இந்த பூ எதனால் பூத்தது, இந்த பூ பூத்தனால நமக்கு என்ன நல்லது நடக்குமோ கெட்டது நடக்கும் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.